சென்னை மெரினாவில் தொலைந்த பதினோரு சிறுவர்கள் போலீசார் உதவியுடன் மீண்டும் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். காணும் பொங்கலை ஒட்டி சென்னை மெரினா கடற்கரையில் நேற்று ஆயிரக்கணக்கானோர் குவிந்தனர். குடும்பத்துடன் வந்த ஏராளமானோர் உற்சாகமாக பொழுதை கழித்தனர். இந்நிலையில் கூட்டத்தில் சிக்கிய பலர் காணாமல் போயினர். இதனால் பரிதவித்த அவர்களது குடும்பத்தினர் காவல் உதவி மையங்களை நாடினர். கூட்ட நெரிசலில் கணவர் மாயமானதாக காவல்துறையிடம் பனிரெண்டு பெண்கள் புகார் அளித்தனர். இதேபோல் பெற்றோரை இழந்து பரிதவித்த பதினோரு குழந்தைகளும் போலீசாரின் உதவியுடன் மீண்டும் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். தாயை தவறவிட்ட கண்கலங்கிய நிலையில் தவித்த சிறுவன் காவல்துறையினர் கட்டுப்பாட்டில் இருந்தபோது அங்கு வந்த தாய் மகனை பார்த்து பேச முடியாமல் தவித்த காட்சி காண்போரை கண்கலங்கச் செய்தது.
நான் கொஞ்சம் பின்னாடி வேணா, பின்னாடி வேணா.
பெரும்பாலான அளவில் ஆம், காணாமல் போன கம்ப்ளைண்ட்டே இந்த தடவை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு பன்னெண்டு பேர் வந்து கூட வந்த ஆஹ், ஆண்களை காணவில்லை அப்படின்னு சொல்லி கண மனைவிகள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் ஒரு பதினோரு குழந்தைங்களை காணோம் அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இதில் எல்லாரையுமே மீட்டு கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு சின்ன பையன் மட்டும் இன்னும் அவங்க பேரண்ட்ஸ் கூட சேர்க்க முடியல. அது தொடர்ந்து எல்இடி ஸ்க்ரீன்லலாம் வந்து போட்டு டிஸ்பிளே பண்ணிகிட்டு இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் அந்த பையனையும் பெற்றோர்களோட சேர்த்துருவோம்.